வணக்கம். TamilPlus பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கின்ற முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். கடந்த 24 மணித்தியாலங்களில் 100 மில்லிமீட்டருக்கு அதிகமான மழை வீழ்ச்சி பதிவு. மீதிகம பிரதேசத்தில் வர்த்தகர் ஒருவர் உட்பட 7 பேரை கொலை செய்ய திட்டமிட்டுக் கொண்டிருந்த போது தப்பியோடிய சந்தேக நபர் ஒருவர் கைது. விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபையினால் மீனவ சமூகத்திற்காக மீனவர் ஓய்வூதிய திட்டம் அறிமுகம். பாகிஸ்தானின் பெஷவார் நகரில் அமைந்துள்ள துணை ராணுவ படை தலைமையகத்தின் மீது தற்கொலை குண்டு தாக்குதல். இனி விரிவான செய்திகள். கடந்த 24 மணித்தியாலங்களில் குருநாகல் மாவட்டத்தை அண்டிய மகாஓயா பகுதியிலேயே அதிக மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. கிரிவுள்ள, பொல்கஹவெல மற்றும் படல்கம போன்ற இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அண்மித்த மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக அத்திணைக்களத்தின் நேரியல் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பணிப்பாளர் பொறியியலாளர் LS Surya Bandara தெரிவித்துள்ளார். ஏனைய மாவட்டங்கள் மற்றும் ஆற்றுப்படுகைகளில் நீல்வளா கங்கையின் கீழ் ஆற்றுப்படுகையில் 50 மில்லிமீட்டரும் கிங்கங்கை, களுகங்கை, களனிகங்கை, ஆத்தன்குள ஓயா, யானோயா, தேதுரோயா மற்றும் மல்வத்து ஓயா உள்ளிட்ட நீர்த்தேக்கங்களுக்கு அண்டிய பகுதிகளில் 50 முதல் 75 மில்லிமீட்டர் வரையான குறிப்பிடத்தக்க மழை வீழ்ச்சியும் கிடைத்துள்ளது. இதற்கமைய பல நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் உயர்வான நிலையில் காணப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நீல்வளா, கிங் மற்றும் களுகங்கையை அண்டிய குடாகங்கை, அத்தனகல ஓயா, மகா ஓயா மற்றும் தெதுரோயா ஆகியவற்றை அண்டிய தாழ்நில பகுதிகளில் வாழும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதோடு இந்த நீர்த்தேக்கங்களை அண்டிய பகுதிகளில் அடுத்த சில நாட்களிலும் மழை பெய்யக்கூடும் என பொறியியலாளர் LS Surya Bandara தெரிவித்துள்ளார். கடந்த சில வாரங்களாகவே ஈரவளையத்தை அண்டிய பல ஆற்றுப்படுகைகளில் நீர்மட்டம் உயர்வாக காணப்படுவதால் தற்போது பெய்யும் சாதாரண மழையுடனேயே அப்பகுதிகளில் வெள்ள நிலைமை ஏற்படக்கூடும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நீர்ப்பாசன திணைக்களத்திற்கு சொந்தமான 73 பிரதான நீர்த்தேக்கங்களில் 9 தற்போது வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக தெதுரோயா, ராஜங்கனை மற்றும் தப்பூவு போன்ற நீர்த்தேக்கங்களில் குறிப்பிடத்தக்க அளவு நீர் வெளியேற்றப்பட்டு வருகின்றது. ஹம்பந்தோட்டை மாவட்டத்தில் உள்ள பத்திகிரிய, யோதவாவி மற்றும் திஸ்ஸவாவி போன்ற குளங்களிலிருந்தும் சாதாரண அளவில் நீர் வெளியேற்றப்பட்டு வருகின்றது. இதனால் ஆற்றுப்படுகைகளின் கீழ் பகுதிகளில் நீர்மட்டம் உயர்வாக காணப்படுகின்றது. ஒட்டுமொத்தமாக நாட்டின் நீர்த்தேக்கங்களில் தற்போது 55 மில்லிமீட்டர் கொள்ளளவை எட்டியுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தமிழர் தாயகத்திற்காக உயிர் தியாகம் செய்த மாவீரர்களை நினைவுகூரும் காலப்பகுதியில் தமிழின அழிப்பிற்கு பக்கபலமாக இருந்தவர்களும் தற்போதைய ஆட்சியில் பொறுப்பேற்று செயல்படுவோரையும் கண்டித்து லண்டனில் மாபெரும் தமிழ் தேசிய போராட்டம் ஒன்று நேற்றைய தினம் இடம்பெற்றது. பிரித்தானியாவிற்கு பயணம் மேற்கொண்ட JVPயின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வாவின் வருகையை எதிர்த்தும் திருகோணமலையில் புத்தரின் பெயரை முன்வைத்து சிங்கள பௌத்த பேரினவாத அரசால் தொடர்ச்சியாக ஆக்கிரமிக்கப்பட்டு வருவதாகவும் அதனை எதிர்க்கும் வகையிலும் இந்த தீவிர கண்டன போராட்டம் மேற்கொள்ளப்பட்டது. நேற்றைய தினம் பிற்பகல் 1 மணியளவில் லண்டன் வெம்ப்லி பகுதியில் நடைபெற்ற இப்போராட்டம் தமிழீழ அமைப்பொன்றின் ஏற்பாட்டில் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. பிரித்தானிய தமிழர்கள் பெருமளவில் இதில் பங்கேற்று தமிழர் தன்னாட்சி, தேச உரிமை மற்றும் தாயக பாதுகாப்பு குறித்து தங்களின் உறுதியான அரசியல் நிலைப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தினர். இந்த போராட்டம் சர்வதேச அரங்கில் தமிழர் உரிமை கோரிக்கையை தொடர்ந்து முன்வைப்பதற்கான ஒரு வலுவான பதிவாக அமைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த 21ஆம் தேதி லண்டனுக்கு சென்ற டில்வின் சில்வா லண்டன் ஆல்பர்டன் பகுதியில் உள்ள பாடசாலையில் புலம்பெயர் இலங்கையர்களுடன் சந்திப்பொன்றை நடத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மிதிகம பிரதேசத்தில் வர்த்தகர் ஒருவர் உட்பட 7 பேரை கொலை செய்ய திட்டமிட்டுக் கொண்டிருந்த போது தப்பியோடிய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வெலிகம போலீசார் நேற்றைய தினம் குறித்த சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். மிதிகம பிரதேச வர்த்தகர் உள்ளிட்ட 7 பேரை கொலை செய்வதற்காக வந்த துப்பாக்கிதாரிகளுக்கு தங்குமிட வசதிகளை இவரை வழங்கியுள்ளார் என்பது அடையாளம் காணப்பட்டுள்ளது. வர்த்தகர் மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்களை கொலை செய்ய திட்டமிட்டுக் கொண்டிருந்த போது கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் மேல்மாகாண வடக்கு குற்ற தடுப்பு பிரிவின் பணிப்பாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் ரோஹண ஒழுகல தலைமையிலான அதிகாரிகள் குழு அண்மையில் மிதிகமவில் உள்ள வீடொன்றை சோதனையிட்டது. அப்போது T56 ரக துப்பாக்கியுடன் முன்னாள் ராணுவ சிப்பாய் ஒருவர் கைது செய்யப்பட்டார். அந்த சந்தர்ப்பத்தில் 2 சந்தேக நபர்கள் தப்பியோடி இருந்தனர் என தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் குற்றவாளிகளுக்கு அடைக்கலம் கொடுத்த குற்றச்சாட்டின் பேரில் குறித்த வீட்டின் உரிமையாளர் வெலிகம ஏப்பவள பகுதியில் வைத்து இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் மிதிகம பிரதேசத்தைச் சேர்ந்த 38 வயதுடையவர் எனவும் அவரை மாத்தறை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தி தடுப்பு காவல் உத்தரவை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபையினால் மீனவ சமூகத்திற்காக மீனவர் ஓய்வூதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த காப்புறுதி திட்டத்தின் மூலம் மீனவ சமூகத்திற்கு பல விசேட நன்மைகள் கிடைக்கும் என விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. எனவே குறித்த தேதிக்கு அல்லது அதற்கு முன்னதாக தவணை கட்டணங்களை செலுத்தி முடித்த பின்னர் 60 வயதிலிருந்து மாதாந்த ஓய்வூதியம் வழங்கப்படும். 75% தவணை கட்டணத்தை செலுத்தியுள்ள சந்தாக்காரர்களுக்கு ஓய்வூதியம் ரத்து செய்யப்படாமல் அவர்கள் செலுத்திய தொகைக்கு ஏற்ப 60 வயதிலிருந்து மாதாந்த ஓய்வூதியத்தை பெற்றுக்கொள்ள முடியும். 25% முதல் 75% வரை சந்தா செலுத்தியுள்ள சந்தர்ப்பத்தில் செலுத்திய முழு தொகையையும் அதற்கான வட்டியுடன் பெற்றுக்கொள்ளும் வசதி இத்திட்டத்தில் உள்ளது. அதே நேரம் ஓய்வூதியம் பெறுவதற்கு முன்பகுதி ஊனம் ஏற்பட்டால் பணிக்கொடை அல்லது ஓய்வூதியம் வழங்கும் நேரத்தில் மாதாந்த ஓய்வூதியத்தை பெறும் வசதி உண்டு. நிரந்தர ஊனம் ஏற்பட்டால் அதிகபட்சம் 50,000 ரூபாய் வரை பணிக்கொடையை ஒரே தடவையிலோ அல்லது தவணை முறையிலோ பெற்றுக்கொள்ளலாம். ஓய்வூதியம் பெறுவதற்கு முன் விபத்து காரணமாக உயிரிழந்தால் ஒரு வருடத்தின் பின்னர் வாரிசுதாரருக்கு முழு சந்தா தொகையும் அதற்கான வட்டியுடன் வழங்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறைகளை தடுக்கும் நோக்கில் முன்னெடுக்கப்படும் 16 நாட்கள் கொண்ட வேலை திட்டம் இன்று முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டில் வாழும் அனைத்து பெண்களும் சம உரிமையுடன் அரசியலில் ஈடுபடுவதற்கான உரிமையை பெற்றுக் கொடுத்தல், சமூக ஆரோக்கியத்துடனும் சமூக பாதுகாப்புடனும் வாழக்கூடிய சமுதாயத்தை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டு இந்த செயற்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் பெண்களை இழிவுபடுத்தல், அவதூறுகளை எழுப்புதல், அவமானம் மிக்க பேச்சுகளுக்கு வழிவகுத்தல் போன்ற விடயங்களை கருத்தில் கொண்டு அவற்றிலிருந்து பெண்களை பாதுகாக்கும் நோக்கில் இந்த திட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு இந்த செயற்திட்டத்தின் முதற்கட்டமாக சமூகத்தில் பாலியல் வன்முறைகளுக்கு முகம் கொடுக்கும் பெண்கள் முறைப்பாடளிக்க 3 அவசர சேவை தொலைபேசி இலக்கங்களை அறிமுகப்படுத்தியுள்ளதாகவும் அமைச்சர் இதன்போது தெரிவித்துள்ளார். பாடசாலை வேன்களுக்கு சிசிடிவி கேமரா அமைப்புகளை கட்டாயமாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இன்று பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். போக்குவரத்தின் போது பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கு ஏற்படும் துன்புறுத்தல்கள் அதிகரித்துள்ளதாகவும் எதிர்காலத்தில் அதனை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை தமது அரசாங்கம் முன்னெடுக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பாடசாலை போக்குவரத்து சேவைகள் மற்றும் அலுவலக போக்குவரத்து சேவைகளுக்கான வழிகாட்டல் நெறிமுறைகளை ஜனவரி மாதம் முதல் அறிமுகப்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் இங்கு தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஓவா மாகாணங்களில் மாலை வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் பிற பகுதிகளில் பெரும்பாலும் மழையற்ற வானிலை நிலவக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய, சப்ரகமுவ மற்றும் ஓவா மாகாணங்களில் சில இடங்களில் நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் பனிமூட்டம் நிலவக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் காரணமாக ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. ஆப்பிரிக்க நாடான நைஜீரியாவின் நைஜர் மாகாணத்தில் உள்ள கத்தோலிக்க பாடசாலையொன்றில் துப்பாக்கிகளுடன் நுழைந்த ஆயுத கும்பல் ஆசிரியர்கள் உட்பட 100க்கும் மேற்பட்ட மாணவர்களை கடத்திச் சென்றுள்ளது. இந்நிலையில் நைஜீரியாவில் கடத்தப்பட்ட பாடசாலை மாணவர்கள் விடுவிக்க போப் லியோ வேண்டுகோள் விடுத்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது 12 ஆசிரியர்கள் உட்பட 315 பேர் கடத்தப்பட்டது தெரியவந்துள்ளது. இதற்கிடையே கடந்த 17ஆம் திகதி கெபி மாகாணத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் நுழைந்த அடையாளம் தெரியாத நபர்கள் 25 மாணவிகளை கடத்திச் சென்றனர். முன்னதாக கடந்த 18ஆம் திகதி அர்கு நகரில் உள்ள கிறிஸ்தவ தேவாலயத்தில் பிரார்த்தனையில் ஈடுபட்டிருந்த 40 பேரை ஆயுதக்குழுவினர் துப்பாக்கி முனையில் கடத்திச் சென்றனர். அதில் 2 பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட நிலையில் 38 பேர் விடுவிக்கப்பட்டனர். நேற்றைய தினம் நைஜீரியாவின் வடகிழக்கு பகுதியில் ஆயுத குழுவினருடன் நடந்த மோதலில் 5 பாதுகாப்பு படை வீரர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்நிலையில் பாடசாலை மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கடத்தப்பட்ட சம்பவத்திற்கு இதுவரை எந்த ஆயுத குழுவினரும் பொறுப்பேற்கவில்லை. இதற்கிடையில் கடத்தப்பட்டவர்களில் சுமார் 50 மாணவர்கள் ஆயுத குழுவினரின் பிடியிலிருந்து தப்பி வந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாகிஸ்தானின் பெசாவர் நகரில் அமைந்துள்ள துணை ராணுவ படை தலைமையகத்தின் மீது தற்கொலை குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. 2 தற்கொலை குண்டுதாரிகள் அவ்விடத்திற்கு சென்றுள்ளதோடு அவர்களில் ஒருவர் தலைமையகத்தின் பிரதான நுழைவாயிலுக்கு அருகில் குண்டை வெடிக்கச் செய்துள்ளார். மற்றைய நபர் ராணுவ தலைமையக வளாகத்திற்குள் குண்டை வெடிக்கச் செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் இத்தாக்குதலில் 3 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை கடந்த 11ஆம் திகதி பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்தில் நடந்த தற்கொலை குண்டு தாக்குதலில் 12 பேர் உயிரிழந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகின்றது. மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள எமது யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.